sri narpavi தமிழுறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தவும். வாக்காளர்கள் வாக்கு செலுத்தும் முன் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துவிட்டு வாக்கு செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக இந்தியா முழுவதும் லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. இதில் வாக்காளர்கள் வந்து நிறைய வகைகள் இருக்கிறார்கள். அது முக்கியமாக பார்க்கும்போது முதல் முதல் முறையாக வாக்கு செலுத்துவர்கள், அதுக்கப்புறம் நடுநிலையாக வாக்கு வாக்காளர்கள், நடுநிலை வாக்காளர்கள், இரண்டாவதாக ஒரே கட்சிக்கு வாக்கு செலு மூன்றாவதாக ஒரே கட்சிக்கு வாக்கு செலுத்துவர்கள், நான்காவதாக ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தி ஏமாந்தவர்கள். இந்த நாலு பேர் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இதில் முதல் முறையாக வாக்கு செலுத்துவர்கள் இவர்கள் வந்து வயது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து ஆரம்பித்து இருபத்தோரு வயசுக்குள்ளே தான் இருக்கும். முதல் அதாவது முதல் முறையாக வாக்கு செலுத்துவர்கள் இவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிக்கு கண்டிப்பாக வாக்கு செலுத்த மாட்டார்கள். ஏன்னா அவர்கள் ஊழல், வாரிசு அரசியல் போன்ற காரணங்களாக கண்டிப்பாக வந்து, ஏன்னா கொஞ்சம் சிந்திக்கக்கூடியவர் படித்து அப்போதான் முடித்து வெளியே வர்றதுனால கொஞ்சம் சிந்திப்பார்கள். அதனால் கண்டிப்பாக திராவிட கட்சிக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். அந் அவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்றால் annamalai தலைமையின் கீழ் பாஜகவுக்கும் அல்லது seeman தலைமையின் கீழ் இயங்கும் நாம் தமிழர் கட்சி, இந்த இரண்டு கட்சிக்கு தான் அதிகமாக வாக்கு செலுத்துவார்கள். இந்த இரண்டு பேர்த்திலையும் பார்த்தோன்னா யார் சுய ஒழுக்கத்துடன் இருக்கிறார்கள், யார் சொல்வதை செய்வார்கள், சொல்லொன்று செயலொன்று இல்லாமல் யார் சொன்னதை செய்வார்கள் என்று சிந்தித்து பார்த்து தான் வாக்களிக்க வேண்டும். அடுத்து நடுநிலை வாக்காளர்கள் இரண்டாவது. இவர்கள் ஒரு நேரத்தில் திமுக வாக்களிப்பார்கள், ஒரு நேரத்துக்கு அதிமுக வாக்களிப்பார்கள், ஒரு நேரத்தில் யாருக்கு அதிகமாக பணம் கொடுக்கிறார்கள், இந்த ரெண்டு கட்சியில் யார் அதிகமாக பணம் கொடுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்து வாக்களிப்பார்கள். ஒரு சில நேரம் தேர் அந்த தொகுதியில் வந்து ஒரு நடிகர் நடிகைகளை வேட்பாளராக நிறுத்தினால் அவர்களுக்கு கூட வாக்களிப்பார்கள். இந்த நடுநிலை வாக்காளர்கள் தான் ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாங்கள் என்ன சொல்றோம்னா, உங்களுடைய இந்து கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன்னா பெரும்பாலும் இந்த நடுநிலை வாக்காளர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்துக்கள் தான். கண்டிப்பாக இந்துக்கள். ஏன்னா பெரும்பாலும் சிறுபான்மையினர் மற்ற இது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள் இந்துக்கள் வாக்காளர்கள் தான். தனது தெய்வத்தை தாங்கள் வணங்கும் தெய்வத்தை இழிவாக பேசும் இந்த கேடுகட்ட தலைவர்களுக்கு வாக்களிக்காமல் இந்த முறை சரியாக உங்கள் மதத்தை மதிக்க, அதாவது மதத்தை மட்டும் நான் பார்க்க சொல்ல, நல் யார் நல்லது செய்வார்கள், உங்கள் மதத்தை மதித்து யார் நடப்பார்கள், அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறோம் இந்த நடுநிலை வாக்காளர்களுக்கு. அப்புறம் ஒரே கட்சிக்கு வாக்கு செலுத்துவர்கள் மூணாவதாக பார்க்கணும்னா, இந்த ஒரே கட்சிக்கு வாக்கு செலுத்துவர்கள் யாருன்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா அரசு பணியில் இருக்கிறவங்க, எங்களை அந்த காலகட்டத்தில் கலைஞர் கருணாநிதி தான் அரசு வேலையில் அரசு வேலையில் இருக்க வச்சார், நிறைய சலுகைகள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த அரசு அலுவலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லாருமே பெரும்பாலானவர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். நீங்கள் வாக்களிச்ச ஓகே, கலைஞர் கருணாநிதி பண்ணியிருக்கார், நீங்கள் வாக்களிக்கிறீர்கள், அதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமான செய்தி. கிட்டத்தட்ட நான் மூன்று தலைமுறையாக அவங்க குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க. அடுத்து உங்கள் உங்களுக்கு உங்கள் தலைமுறையை உங்கள் தலைமுறை குழந்தைய நீங்கள் காப்பாற்றணும்ல, நீங்கள் அவங்க தலைமுறையை காப்பாற்றிட்டீங்க. உங்கள் தலைமுறையை காப்பாற்றுறக்க உங்கள் குழந்தைகள் அவ அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் யார் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கார்கள் அவர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும். இந்த அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் மட்டும் கிடையாது, சிறுபான்மையினர்களுக்கு இதே தான். நீங்கள் நல்லா இருந்தால் போதுமா, அடுத்து வர உங்கள் தலைமுறை அடுத்த தலைமுறை நல்லா இருக்க வேண்டுமானால் யார் நல்ல தலைவர் என்று சிந்தித்து வாக்களியுங்கள் தான் என்று சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கட்சிக்கு வாக்களித்து ஏமாந்தவர்கள், இவர்கள் யாருன்னா பொதுவாக இப்போ ஒரு திமுகவுக்கு வாக்களிக்காங்கன்னா அது ஏதோ ஒரு நம்பிக்கை வாக்களிச்சிருப்பாங்க. நான் அந்த ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் தாரேன்னு சொல்லி ஏமாற்றிருப்பாங்க, நீட்டு தேர்வு விலக்குன்னு சொல்லி ஏதாவது ஏமாற்றிருப்பாங்க, இல்லைன்னா வந்து வெள்ள பாதிப்பில் அந்த ஏரியாவை சரியாக கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த அரசியல்வாதிங்க போயிருக்கவே மாட்டாங்க. சில பேர் அஞ்சு வருஷம் அந்த தொகுதி பக்கம் கூட எட்டி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இது ஒரு கட்சிக்கு வாக்களித்து ஏமாந்தவர்கள் மறுபடியும் இன்னொரு கட்சிக்கு வாக்களித்து ஏமாற வேண்டாம். யார் வந்து உங்கள் தொகுதிக்காக நல்லா உழைப்பார்கள் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு வாக்களியுங்கள். இந்த நாலு ரொம்ப முக்கியமானது. வெற்றியை தீர்மானிக்கிறது தான் அந்த நான்கு வாக்காளர்கள். கடைசியாக ஒன்று இருக்கிறது, ஓட்டே போடாதவர்கள். இவர்கள் தான் இந்த நாட்டின் சாபக்கேடு. இவர்கள் தான் இந்த நாடு முன்னேறாமல் இருப்பதற்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இவர் இவர் இவர்கள் திருந்தி இதை ஒரு விடுமுறை நாடாக பார்க்காமல் கண்டிப்பாக போய் வாக்கு செலுத்துங்கள். கெட்டவர்கள் இந்த க இந்த ஆட்சியில் அமராமல் நல்லவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்து தயவு செய்து இது ஒரு விடுமுறை நாளாக பார்க்காமல் போய் தயவு செய்து ஓட்டு போடுங்கள். நன்றி, வணக்கம்.